ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல். புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு அஞ்சில் இது மூணு கொள்கைன்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு ஒரு கொள்கையாக. ஃபஸ்ட்டு கொள்கை பார்த்தீங்கன்னா பக்கம் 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 பக்கம்னு வரும். அப்போ இது வச்சு வரைபடம் வரையணும் நம்ம. ஃபஸ்ட்டு கொள்கை பாருங்கள். முதல் கொள்கை மூன்று பக்கங்களின் அளவுகளை கொடுக்கப்பட்டுள்ளது. பக்கம் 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 கொள்கை பக்கம் இந்த மாதிரி ஷார்ட்டில் இந்த மாதிரி குறிப்பாங்க, பா பா பான்னு குறிப்பாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். X Y is equal to ஆறு centimetre, Y Z is equal to அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் Z X is equal to அஞ்சு சென்டிமீட்டர் உள்ளவாறு எக்ஸ் ஒய் ஜெட் ஐ வரைக. அப்போது ஒரு உதவி படம்னு நீங்கள் எழுதிக்கோங்க. உதவி படம், இது உதவி படம். எக்ஸ் ஒய் ஜெட்டு தானே. அப்போ ஃபஸ்ட்டு இங்கே எக்ஸ், இது ஒய், இது ஜெட்டு, ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அப்போ எக்ஸ் ஒய் என்ன சொல்லியிருக்காங்க, ஆறு சென்டிமீட்டர். அப்போ இது ஆறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் ஒய் ஜெட், அப்போ ஒய்யும் ஜெட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் ஜெட்எக்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ உதவி படம் வச்சிங்கன்னா நம்ம உண்மை படம் வரையணும். அப்போது இது பாருங்கள், இங்கே உண்மை படம். இது பார்த்திங்கன்னா ஜாமெண்ட்ரி. இது நீங்கள் ஜாமெண்ட்ரி நோட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் வேணால் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து எல்லாமே பென்சிலில் தான் எழுதணும், புரிஞ்சுதுங்களா? நீங்கள் பெனில் எழுதக்கூடாது, எல்லாமே பென்சிலில் தான் எழுதணும். அப்போ உண்மை படம் பார்த்திங்கன்னா இதில் குறிச்சிருக்கிறது அளவுகளுக்கு கரெக்டாக நம்ம வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த மாதிரி ஸ்கேல் கரெக்டாக நேராக வச்சுக்கின்னு இந்த பூஜ்ஜியத்துலேருந்து இது வரையும் ஆறு வரையும் கரெக்டாக நம்ம ஒரு நேர்கோடு வரையணும். பாருங்கள், இதுலேருந்து பாருங்கள் இதுலேருந்து கரெக்டாக இது ஆறு சென்டிமீட்டர் ஒரு நேர்கோடு. அதுக்கப்புறம் இது எக்ஸ், இது ஒய். அப்போது இது எக்ஸுன்னு பேர் கொடுத்துருங்க, இது ஒய், இது ஆறு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் ஒய்லேருந்து ஜெட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர்னால் இது காம்பஸில் எடுக்கணும் நீங்கள். பாருங்கள், அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கரெக்டாக புள்ளியிலேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கரெக்டாக இங்கே வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் இந்த பாயிண்டில் ஒய் எடுத்துக்கின்னு ஒரு வட்டவில் வரையணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வட்டவில் வரையணும். அடுத்தது பாருங்கள், எக்ஸு ஜெட்டுக்கு அஞ்சு சென்டிமீட்டர்னால் இது கரெக்டாக அஞ்சு சென்டிமீட்டர் இடத்துல நீங்கள் மாற்றணும். இது பாருங்கள், இப்போ கரெக்டாக அஞ்சு சென்டிமீட்டர் இருக்குதுங்களா. அப்போ இந்த கோ இந்த முனை வந்து இந்த இடத்துல இந்த பென்சிலால் ஒரு வட்டவில் வரையணும். பாருங்கள், இந்த முனை இங்கே வச்சுட்டிங்களா, இங்கே கரெக்டாக வரையணும். அப்போது இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா சின்னசாக ஆயிடுச்சுங்களா. அப்போது இது அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இந்த இடத்துல வச்சு இந்த கரெக்டாக வட்டவில் கொஞ்சம் நீங்கள் பெருசாக வரைஞ்சிங்கன்னா கரெக்டான இடத்துல வந்துடும்.
பாருங்கள், கரெக்டாக அஞ்சு புள்ளி அஞ்சு இருக்குதுங்களா? அப்போது இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் வச்சுட்டு மறுபடியும் ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த இடத்துல வெட்டுதுங்களா? அப்போ ஸ்கேல் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிடணும். அப்போது ஸ்கேல் வச்சு கரெக்டாக இந்த இடத்துல வெட்டுதுங்களா? இந்த இடத்துல வச்சிங்கன்னு இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. அதே மாதிரி இந்த சைடும் இந்த பாயிண்ட் இந்த மாதிரி இணைச்சிட்டு ஒரு கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இது ஜெட்டுன்னு பேர் கொடுத்துருங்க. இது ஜெட்டு, இது இது எக்ஸு, இது ஒய், இது ஆறு சென்டிமீட்டர். அதுலேருந்து இதுலேருந்து இது வரையும் எவ்வளோ எடுத்தோம்? அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இது பார்த்திங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர். அவ்வளோதான் உண்மை படம். இந்த மாதிரி கரெக்டான அளவுகள் வரும் இதில். அதுக்கப்புறம் பாருங்கள், வரைமுறை எழுதணும் இதுக்கு. அப்போது வரை முறை முறைனா ஃபஸ்ட்டு ஒரு நேர்கோடு வரைஞ்சோமா, அதில் ஆறு சென்டிமீட்டர் உள்ளவாறு கோட்டின் மீது எக்ஸ் ஒய் நம்ம குறித்தோம். அப்போ அதான் எழுதுகிறோம் பாருங்கள். படி ஒன்று, ஒரு நேர்கோடு நேர்கோடு வரைந்தேன் வரைந்தேன். எக்ஸ் ஒய் ஆறு சென்டிமீட்டர். அப்போ ஆறு சென்டிமீட்டர் உள்ளவாறு உள்ளவாறு கோட்டின் மீது கோட்டின் மீது எக்ஸ் மற்றும் ஒய்யை குறித்தேன். அது அதுக்கப்புறம் பாருங்கள், படி ரெண்டு, ஆரம் அஞ்சு சென்டிமீட்டர் உள்ளவாறு எக்ஸை மையமாக கொண்டு கொண்டு ஒரு வட்ட வில்லை எக்ஸ் ஒய்க்கு மேல்புறம் வரைந்தேன் மேல்புறம் வரைந்தேன். இது பாருங்கள், எக்ஸ் ஒய்யை நம்ம மையமாக கொண்டு எக்ஸை மையமாக கொண்டு அஞ்சு சென்டிமீட்டருக்கு ஒரு வட்டவில் இந்த மாதிரி வரைஞ்சோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படி மூணு, ஒய்யை மையமாக கொண்டு கொண்டு அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஆரம் கொண்ட வட்டவில்லை முன்னர் வரைந்த வட்டவில்லை வரைந்த வட்ட வில்லை வெட்டுமாறு வெட்டுமாறு வரைந்தேன். அதுக்கப்புறம் இது வரைஞ்சோல்ல வெட்டுற மாதிரி அதுக்கு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டும் புள்ளி என்ன குறிச்சோம் செட்டுன்னு. அப்போது வெட்டும் புள்ளியை ஜெட் என குறித்தேன். அதுக்கப்புறம் படி நாலுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு ஜெட்டு மற்றும் ஒய் ஜெட் ஐ இணைத்தேன். அது நம்ம கோடு போட்டோம்ல ஸ்கேல் வச்சு அதான் இணைத்தேன். அதுக்கப்புறம் எக்ஸ் ஒய் ஜெட் தேவையான முக்கோணம் ஆகும். முக்கோணம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். பக்கம் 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 எப்படி நம்ம அதுக்கு வரையணும்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் வரும், ஒரு கோணம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு கோணங்கள் வரும், ஒரு பக்கம் வரும். அது வச்சு நம்ம படம் வரையணும். புரிஞ்சுதுங்களா?